இயேசு ராஜா சீக்கிரம் வரப்போகிறார். ஹல்லேலூயா. நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை, நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? உலகத்தினுடைய அரசாங்கங்கள் எதிர்பார்ப்பதை போல, உலகத்தின் அரசியல் தலைவர்கள் சொல்லுவதை போல உலகம் மாறுவதில்லை. ஆனால் அண்ட சராசரங்களையும் உருவாக்கி பரிசுத்தவான்களை மீண்டுமாய் சேர்த்து கொள்ளப் போவதற்கு வரப்போகிற இயேசுவின் சித்தப்படிதான் காரியங்கள் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. நான்கு நாட்களுக்கு முன்பு சென்னையிலே ஒரு கூட்டத்திலே அந்த சபையிலே பேசுவதற்கு முந்தின நாள் எனக்கு வந்து அந்த குறும் செய்தியை நான் படித்துக் கொண்டிருந்தேன். உலகத்தினுடைய மிகப்பெரிய குத்து சண்டைக்கு அதற்கு ஆயத்தமாய் கொண்டிருந்த பல்கேரியா, பெல்ஜியம் நாட்டு பகுதியை சேர்ந்த ஒருவர் பதினாறு வயது வரைக்கும் அவருடைய எடை வெறும் எழுபத்தி ஓரு கிலோ தான் இருந்தது. ஆனால் திடீரென்று அவருக்கு ஒரு வாஞ்சை வந்தது, எப்படியாகிலும் நான் ஒரு பெரிய குத்துச்சண்டை வீரனாய் மாற வேண்டும். அவருடைய உயரம் ஆறு அடி ஐந்து அங்குலம். ஆகவே யோசித்தார், இந்த எழுபத்தி ஓரு கிலோவை கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் செஞ்சு அந்த பாடியை பில்ட் பண்ணினால் நான் உலகத்திலே மிகப்பெரிய குத்துச்சண்டை ஜாம்பவானாய் மாறுவேன் என்று சொல்லி உலகம் வியக்கக்கூடிய விதத்திலே பதினாறு வருடங்கள் அதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்து அந்த எக்ஸசைஸ், காலை தோறும் ஜிம்முக்கு போவார், சாயந்தரத்திலே ஜிம்முக்கு போவார். ஆனால் அவரை குறித்து ஒரு குறிப்பு போடப்பட்டிருந்தது, ஒரு நாளைக்கு ஏழு தடவை தான் சாப்பிடுவாராம். எத்தனை தடவை தான் சாப்பிடுவாரு? ஏழு தடவை தான் சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு அவர் சாப்பிடக்கூடிய த ஸ்ட்ரீக், அந்த ஆட்டினுடைய எலும்போடு வரக்கூடிய அந்த கறி, ஒரு நாளைக்கு அவர் ரெண்டரை கிலோ கறி மட்டும்தான் சாப்பிடுவாராம். நான் யோசித்து பார்த்தேன், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுவாரு? ஏழு தடவை. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கறி சாப்பிடுவாரு? ரெண்டரை கிலோ ஸ்ட்ரீக் ஆட்டு இறைச்சி மட்டும் சாப்பிடக்கூடியவர். அவருடைய பைசப்ஸ் இங்க காமிக்கிறாங்கல்ல, இப்பெல்லாம் வாலிபர்கள் சிக்ஸ் பேக் அப்படின்னு காமிக்க விரும்புறாங்க. சில பேருக்கு ஆறு பேக்கும் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்குது. அந்த சிக்ஸ் பேக் என்று சொல்லப்படக்கூடிய பைசெப்ஸ் அதனுடைய அளவு மட்டும் இருபத்தி அஞ்சு இன்ச் இருக்கிறதாம். இதெல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தினவர் எப்படியாகிலும் உலக குத்து சண்டையிலே நான் ஒரு இதிகாசத்தை, வரலாற்றை படைக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருந்த மனிதன். ஆனால் குத்து சண்டையினுடைய கடைசி முக்கியமான பகுதிக்கு வருவதற்கு முன்பு ஹார்ட் அட்டாக்ல முப்பத்தி ஆறு வயதிலே மரித்து போய்விட்டார். அப்ப அதை எழுதினவர்கள் கீழே அந்த ஆர்டிக்கிளை எழுதினவர் அழகாய் எழுதியிருந்தார், இத்தனை பிரயாசம் எடுத்த மனிதன், இத்தனையாய் உலகத்திற்கு ஃபிட்னஸை காண்பிக்க விரும்பின மனிதன் இன்றைக்கு இல்லை. அதுதான் உலகம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய், மறுபடியும் வரப்போகிறவராய், உங்களையும் என்னையும் தன்னோடு கூட வைத்துக் கொள்ள போகிறவராய், மிக பெரிய சிங்காசனத்திலே அமர்ந்து நம்மையும் அவரோடு கூட அமரச் செய்ய போகிற ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம். அல்லேலூயா. பக்கத்துல உங்க கையை பிடிச்சு குலுக்கி சொல்லுங்க பாப்போம், நீங்க ரொம்ப பெரிய ஆளுங்க. சில பேர் யோசிக்கிறாங்க, நீங்க கிண்டல் பண்றீங்க பிரதர், நம்மள ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான், வீட்டுக்காரியே மதிக்க மாட்டேங்கிறார். ஸ்ரீலங்காவில் பாஸ்டர் சந்திரசேகர் இப்ப ஆண்டவரிடத்துல போயிட்டாங்க. அவங்க எழுதின அந்த பாட்டு மிக அழகான பாட்டு, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? ஏன்னா அந்த ஆண்டவருக்கு ஒப்பானவர் ஏன் இல்லைன்னு சொல்றோம்னா, அவர் சர்வ வல்லவர் என்பதினாலே மாத்திரமல்ல, அவர் நம்மையும் அவரை போல மாற்றுகிறார். அல்லேலூயா. இயேசு ஒருவேளை உன்னை ஒரு பரிசுத்தவானை போல மாற்றுவேன், அல்லது உன்னை ஒரு ஆபிரகாமை போல மாத்திரம் மாற்றுவேன், அல்லது உன்னை ஒரு தாவீதை போல மாத்திரம் மாற்றுவேன் என்று சொல்லி இருப்பார் என்று சொன்னால், ஒருவேளை பரவாயில்லை, மிகப்பெரிய ஆண்டவர் என்னை கொஞ்சம் மேல தூக்கி பார்க்கிறார் நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவர் வரும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் அவரை போல மாறி அவரை தரிசிக்க நாம் காத்திருக்கிறோம். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபை. இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய கம்பெனியில உங்களை யாரும் மதிக்காம இருக்கலாம். இன்னைக்கு உங்களை திரும்பி பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லாம இருக்கலாம். உங்களுடைய போன் காலை பார்த்தாலே எடுக்காம இருப்பதற்கும் சில பேர் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து முதலாவது இந்த உலகத்திற்கு வந்ததும் எனக்காக, மீண்டும் வரப்போவதும் எனக்காக. ஹல்லேலூயா. எத்தனை ஆச்சரியம் பாருங்கள். நான் பாவியாய் இருந்தேன், எனக்காய் வந்தார். நான் இன்னமும் பாவத்திலே போராடி கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் எனக்காக மறுபடியும் வரப்போகிறார். அப்ப இந்த உலகத்திற்கு அவர் வருகிறதனுடைய முக்கியமான நோக்கமே எனக்காக தான். இந்த மறுபடியும் பக்கத்துல உங்களை குலுக்கி சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்காக தான் இயேசுவே டிக்கெட் புக் பண்றாரு. பஹ்ரைன்ல நம்மளை பார்க்கறதுக்கு யாரு வர போறா? வந்தாலும் பெருசா நம்மளை தேடி வர மாட்டாங்க. ஆனா இயேசு வர்றதே யாருக்காக தான்? நமக்காக தான். அத்தனை ஆச்சரியமான ஒரு ஆண்டவர். தனி வாழ்க்கையிலே ஆண்டவர் மறுரூபப்படுத்தின தேவ மனிதர்கள் ஏராளம். சாதாரணமான ஒரு மனிதனையும் கர்த்தர் பெரிய மறுரூபத்திற்குள் கொண்டு வர முடியும்.
நாங்கள் நேபாளில் ஊழியத்திற்கு போன பின்பு அங்க இருக்கக்கூடிய விசுவாசிகளை நீங்க எத்தனை பேர் ஊழியத்திற்காய் வர ஆயத்தம் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் கன்வென்ஷன் வைத்து அவர்களை சேலஞ்ச் பண்ணினோம், ஒரு சவாலை கொடுத்தோம். இந்த நேபாளை சந்திப்பதற்கு நீங்கள் எத்தனை பேர் ஆயத்தமாய் எழும்புவீர்கள்? அப்பொழுது அதுல ஒரு பத்திலிருந்து பனிரெண்டு பேர் எழும்பி நின்றார்கள். அவர்களை ஒரு இருபத்தி ஐந்து நாள் பயிற்சிக்கு நாங்கள் ஆயத்தப்படுத்தினோம். அந்த இருபத்தி அஞ்சு நாள் பயிற்சிக்கு முன்னால ஒவ்வொருத்தரையும் இன்டர்வியூ பண்ணி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா, இல்ல அவங்களுடைய வாழ்க்கை என்ன, இதெல்லாம் எங்களுடைய சகோதரர்கள் எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த ட்ரைனிங் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாள் நான் போன பொழுது ஒரே ஒருத்தரை மட்டும் என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சாங்க. பையா, நீங்க தான் இவற்றை டிசைட் பண்ணணும், இவரை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும், மத்த எல்லாரையும் நாங்களே முடிவு பண்ணிட்டோம்னு. நான் கேட்டேன், இவர் என்ன ஸ்பெஷல் கேஸா? ஆமா, நீங்க கேளுங்க அப்படி. நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்க சாட்சி என்ன பிரதர் சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொன்னார், பதிமூணு வயதுல நான் காட்மாண்டு பகுதியில வீட்டினுடைய வறுமை நிமித்தம் வேலை செய்வதற்கு போனேன். என்னுடைய தம்பியினுடைய வாழ்க்கையிலே இருந்த வியாதி என்னை ஒரு அங்க இருந்த ஆலயத்திற்கு போவதற்கு கட்டாயப்படுத்தினது. என்னுடைய தம்பிக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தோம், ஒண்ணுமே நடக்கல. ஆனா கடைசியில் அந்த சபைக்கு கொண்டு போன பொழுது அந்த போதகர் ஜெபித்தார், பெரிய விடுதலை உண்டானது. இது எங்களுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசத்தை, இந்த விசுவாசத்தை உள்ள கொண்டு வந்தது. அதனால நான் ஆண்டவரை நேசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா நேபாளில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஸோ ப நிறைய பேர் பார்க்குறாங்க, நாம என்ன நேபாள் போகாம விட்டுட்டோமேன்னு. பதினாறு பதினேழு வயசுலயே அங்க எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சிரும். இவருக்கும் அதே போலதான் ஒரு பதினேழு வயசுல கல்யாணம் முடிஞ்சது. ஆனா வீட்டினுடைய வறுமை இவரை விடவில்லை. ஆகவே எதையாகிலும் ஒன்றை அந்த இங்க இருந்த லேண்டெல்லாம் வித்து கத்தாருக்கு வந்தார் வேலை செய்வதற்கு, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி மூலமா. இங்க வந்தவர் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, அதிகமா படிக்கல, மூணாவது வகுப்பு தான் படிச்சிருக்கிறாரு. அப்ப இவருக்கு நல்ல வேலைகள் கிடைக்கல, இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஒத்து போகல. அதனால மறுபடியும் ஊருக்கு போனார். ஆனா மறுபடியும் ஊருக்கு போன அந்த நேரத்துல இவருடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் தடம் புரள ஆரம்பிச்சது. அதனால மனைவியை விட்டுட்டு இன்னொருத்த பெண்ணை திருமணம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை உண்டானது. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணார். அவர் சொன்ன சாட்சி, மூணாவது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணாரு, அதையும் விட்டாரு. திடீர்னு முதல் மனைவி மேல மறுபடியும் அன்பு வந்துச்சு, முதல் மனைவியை மறுபடியும் திருமணம் பண்ணாரு, திரும்ப அதை விட்டாரு. அவங்களுடைய தங்கச்சியை நாலாவது. இப்படிதான் அவர் சாட்சி சொன்னாரு. எதுக்கு வந்திருக்கிறாரு? ஊழியம் செய்திருக்கு. நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த கதையெல்லாம் விட்டுட்டு எத்தனை மனைவி எத்தனை பிள்ளைங்க, அதை மட்டும் நீங்க சொல்லுங்க பையா. நாலு மனைவிகள் எட்டு பிள்ளைகள்.
நான் இப்ப கேட்டேன், உன்னை பாஸ்டரா இருந்தா எந்த மனைவியை வச்சுட்டு நீங்க ஆராதனை நடத்துவீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னாரு, அதுதான் எனக்கு தெரியல பிரதர், ஆனா அந்த நாலு மனைவிகளுக்கும் நான் உண்மையாவே என்னால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் நான் பண்றேன். இதெல்லாம் நான் ஆண்டவரை சரியா அறியாம இருந்த பொழுது நான் செஞ்ச காரியங்கள். ஆனா இப்போ நான் அந்த சுவிசேஷத்தை உண்மையா நான் அறிந்து கொண்டேன், மறுரூப வாழ்க்கை இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆகவே மற்ற மூன்று மனைவிகளையும் நான் வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். அதனால மற்ற மூன்று மனைவிகளும் இப்ப அவங்களுடைய தனி வாழ்க்கையை வாழுகிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் நான் உதவி செய்யறேன். என்னுடைய முதல் மனைவியோட மட்டும்தான் இருக்கிறேன்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நீ எப்படி ஊழியத்துக்கு செய்வதுக்கு ஒப்பு கொடுக்க போறீங்க? அவரை ஒரு இருபத்தஞ்சு நாள் ட்ரெயின் பண்றதுக்குள்ள போன எல்லாரும் எங்களை அவர் ட்ரெயின் பண்ணிட்டாரு. அவருக்கு எவ்வளவு சொல்லி கொடுக்கணுமோ புரியக்கூடிய அந்த கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியா இருந்தது. மறுபடியும் மறுபடியும் சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனா இருபத்தி அஞ்சு நாள் முடிந்து அந்த கடைசி நாட்கள்ல அந்த அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முந்தின நாள் நடந்த அந்த அபிஷேக ஆராதனையில கர்த்தர் அவரை நிரப்ப நிரப்பினார், வல்லமையாய் நிரப்பினார். இந்த கூட்டம் முடிஞ்சு அந்த ஊழியத்தை போய் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச இருபத்தஞ்சு பனிரெண்டு பேர்ல ஒரு வருஷம் கழிச்சு அந்த சபைகளினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நாங்க அசஸ் பண்ணி பார்த்தோம். இந்த பனிரெண்டு பேர்ல மிக அதிகமாய் ஒரே வருஷத்துல எண்பத்தி ரெண்டு பேரை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்தது இவர்தான். அல்லேலூயா. நான் ஏன் இந்த காரியத்தை சொல்றேன்? ஏற்றுக்கொள்ள முடியாத வாழ்க்கையில இருந்த ஒரு மனிதன், ஒரு நாலு மனைவி எப்படிங்க முடியும்? இவருடைய வாழ்க்கை, இவருடைய ஊர்ல போய் இவரை பத்தி கேட்டோம், ஐயோ இந்த மனுஷனா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்ந்தவர். ஆனா இன்றைக்கு அந்த ஊருக்கே ஆசீர்வாதமாய் கர்த்தர் அவரை நல்ல ஊழியக்காரராய் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அப்ப ஆண்டவர் யாரையும் மறுரூபப்படுத்த முடியும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களையும் பண்ண முடியும். ஆஹ் கர்த்தர் உங்களையும் மறுரூபப்படுத்த முடியும், நம்ம மறுரூபப்படுத்த முடியும்.